ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். நம்ம இவையும் அவையும் பதிகத்தோட பதவுரை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இது அண்ணங்கராச்சார் சுவாமியோட உரைய வச்சுட்டு பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல 5 பாசுரங்கள் அன்வயிச்சிட்டோம். எப்படி எம்பெருமான் வந்து பொறுக்க பொறுக்க ஆழ்வார்க்கு அவனோட அன்வயத்தை தரார் அப்படின்றதுதான் இந்த பதிகமே. மொத்தமும் எம்பெருமானோட அந்த குணத்தை பத்தி தான் பேசுறது. இப்ப 6வது பாசுரம். மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே, காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே, சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன், தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே. தோள் வரைக்கும் வந்துட்டார் எம்பெருமான் ஆழ்வார்க்கு. மாயன் ஆச்சரியனான எம்பெருமான் என் நெஞ்சின் உள்ளான், எனது நெஞ்சில் இருக்கின்றான், மற்றும் எவர்க்கும் அகுதே, அதுதான் அந்த அதுவே, வேறு யாருக்கேனும் அப்படி இருப்பதுண்டோ? இல்லை இல்லைன்னு ஆழ்வாரே சாதிச்சுக்கிறார். அடியனுக்கு கொடுத்த அன்வயம் மாதிரி வேற யாருக்குமே ஃபுல்லா சகல அங்கங்களோட சம்ஸ்லேஷம் கிடைக்கல அப்படின்னு சாதிக்கிறார். காயமும் உடம்பும் சீவனும் உயிரும் தானே தானேயாய், காலும் காற்றும் எரியும் நெருப்பும் அவனே அவன் தானேயாய், சேயன் சிலருக்கு தூரஸ்தனாய், அணியன் சிலருக்கு சமீபஸ்தனாய், எவர்க்கும் எப்படிப்பட்ட ஞானிகளுக்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன் மனத்திற்கும் எட்டாதவனாய், தூயன் பரிசுத்தனாய், துயக்கன் மயக்கன் அனுகிரக பாத்திரமாகாதவர்களுக்கு சந்தேக ரூபமாயும் விபரீத ரூபமாயும் இருக்கும் ஞானங்களை பிறப்பிப்பவனான எம்பெருமான். அதையும் எம்பெருமானே பிறப்பிக்கிறான்றார். எப்படின்னாக்கா சந்தேக ரூபமாயும்னா இது நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். எம்பெருமான் தான் நாராயணன் தான் ஒருத்தர்னு சொல்றாளே, இது பெரிய சந்தேகம் எல்லாருக்கும் வந்துரும். அவ ஸ்ரீ வைஷ்ணவாலா இருக்கட்டும், பாகவதாலா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த ஒரு சந்தேகம் வந்துடுறது. எங்கேயோ அந்த திரிமூர்த்தி சாமியம் நம்ம பண்ணிடுறோம். அதுதான் சந்தேக ரூபம். விபரீத ஞானம் விபரீத ரூபம் என்னன்னாக்கா, இது எல்லாரும் பரிச்சயப்பட்டிருக்கோம். ஒரு கயரும் இருக்கும், அந்த கயரையே இருட்டுல பார்த்தா இதுன்னு சொல்றோம் இல்லையா, பாம்புன்னு சொல்லிடுறோம். விபரீத ஞானம். இந்த ரெண்டு ஞானமும் தனித்தனியா இருக்கு. சேர்ந்து கிடைக்கும் போது ஆராயாம அது என்னதுன்னு மாத்தி சொல்லிடுறோம். விபரீத ஞானம். என்னுடைய தோளிணையான், அது யாருக்கு தராருன்னு சொன்னா எம்பெருமானோட அனுகிரகத்துக்கு பாத்திரம் இல்லாதவாளுக்கு இந்த மாதிரி ஆறுது அப்படின்னு சாதிக்கிறார். எனது இரண்டு தோள்களிலும் வந்தான் உள்ளான் அப்படின்னு சாதிக்கிறார்.
அனுகூலர்களுக்கு எளியனாய் பிரதிகூலர்களுக்கு அரியவனான எம்பெருமான் எனது மார்பிலிருந்து, முன்னாடி பார்த்ததுல சொன்ன எனது மார்பில் உள்ளான், மார்பிலிருந்து தோளிணைக்கு ஏறிவிட்டான் என்கிறார். கீழ்ப்பாட்டில் சொன்னதையே மறுபடியும் மாயன் என் நெஞ்சின் உள்ளான். முன்னாடி பாட்டு என்ன? முன்னாடி பாட்டு அப்படிதானே முடியறது நம்மளுக்கு. ஒக்கவும் தோட்டிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே அப்படின்னு முடியுது. இங்க மாயன் என் நெஞ்சின் உள்ளான் தான் ஆரம்பிக்கிறார். வரியே அப்படியே கொண்டு வந்துடுறார். எதுக்கு சொல்றாரு இங்க என்று அனுபாசனம் செய்தது ஈடுபாட்டின் மிகுதியை காட்டும். ரொம்ப ஈடுபடுறாரு இல்லையா ஆழ்வார், அதனால திரும்ப திரும்ப என் நெஞ்சின் உள்ளான் என் தோளின்யான் அப்படின்னு சாதிக்கிறார். இது என்ன பேரா பேரு என்று தலை சீத்து சொல்லுகிறபடி மற்றும் எவர்க்கும் அதுவே, என்னை தவிர வேற யாருக்காவது இப்படிப்பட்ட பேரு கிடைத்ததுண்டோ, எனக்கே இப்பேரு அசாதாரணம் என்றவாறு. ஆழ்வார்க்கு ரொம்ப அசாதாரணமான பேரு, அவ்வளோ ஒரு அவா அவருக்கு இருந்தது எம்பெருமான் வரணும்னு, அதை எம்பெருமான் பூர்த்தி பண்றான் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடை அம்மான் கேளினை ஒன்னும் இல்லாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்து ஒன்னும் மகளான் என்னுடை நாவினுளானே. ஆஹா, நிஜமாவே ஆழ்வாரோட நாவல் தான் ஃபர்ஸ்ட் இருக்காருன்னு நம்ம சிந்திக்கலாம் இல்லையா? எவ்வளவு அழகான பாசுரங்கள் எல்லா ஆழ்வார்களும். தோளினை மேலும் இரண்டு திருத்தோள்களிலும் நல் மார்பின் மேலும் விலட்சணமான திருமார்பிலும் சுடர்முடி மேலும் ஒளி பொருந்திய திருமுடியிலும் தாளிணை மேலும் இரண்டு திருவடிகளிலும் புனைந்த அணியப்பட்ட எதை இப்ப விலட்சணமா சாதிக்கிறார்? தன் அம் துழாய் உடை அம்மான். நிறைய தடவை இது வாசிச்சிருக்கோம் நம்ம. குளிர்ந்த தன் அம் அழகிய துழாய், திருத்துழாயை உடைய சுவாமியான துளசிதான் திருத்துழாய். கேளினை ஒன்னும் இல்லாதான், பொருத்தமான உபமானம் ஒன்றும் இல்லாதவன். இதுதான் உபமானம் எம்பெருமானுக்கு. நீர்க்கும் எம்பெருமானுக்கும் சாமியமா சொல்றோமே தவிர நீர் போன்றவன்னு சொல்லிட முடியாது எம்பெருமான, எதோடையும் ஒப்பே இட முடியாது எம்பெருமானன்னு சாதிக்கிறார். கிளரும் சுடரொளி மூர்த்தி, மேன்மேலும் கிளர்கின்ற சிறந்த ஒளியை வடிவெடுத்தவனான எம்பெருமான் நாடோறும் அணைந்து கிட்டி ஒன்றும் அகலான் சிறிதும் விலகாதவனாய் கொண்டு என்னுடை நாவின் உளான், நாவின் உள்ளவனாக ஆனான் அப்படின்னு சாதிக்கிறார். உலகில் நாயகியோடு கலவி செய்ய வரும் நாயகன் அவள் உகக்குமாறு தன்னை அலங்கரித்து கொண்டு வருமா போலே எம்பெருமானும் என்னோடு கலக்க விரும்பி திருத்துழாய் மாலையே மாலையாலே மிகவும் அழகு பொருத்தி அழகு பெருவித்து கொண்டு வந்து எனது நாவிலே கலந்தான் என்கிறார் இப்பாட்டில். முதற் பிரபந்தமாக ஆழ்வாரோட இதுதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அடியன் அடுத்தது கம்பேரிசனும் சில பாசுரங்கள் எடுத்துன்னு வந்திருக்கேன். என்ன சொல்றாருன்னா, முதல் ஆழ்வாரோட முதல் பிரபந்தம் நம்மாழ்வாரோடது எது? திருவிருத்தம். அதுல வந்து ஆழ்வார் பல காலும் தன்னந்துழாய் தன்னந்துழாய் என்றே வாய் வெறுவிரை வினராதலால் வாய் வெறுவினராதலால் இவ்வாசையை தீர தன்னந்துழாய் மாலைகளோட அழகியனாக வந்து சேர்ந்தான் ஆயிற்று. ஆழ்வாரோட முதல் பாசுரம் திருவிழுத்தம். ஆழ்வாரோட கடைசி திவ்ய பிரபந்தம், க்ஷமிக்க, ஃபர்ஸ்ட் திவ்ய பிரபந்தம் திருவிருத்தம், கடைசி திவ்ய பிரபந்தம் திருவாய்மொழி. முதல் திருவிருத்தத்துல ஆழ்வார் பாத்தீங்கன்னா தன்னந்துழாய் தன்னந்துழாய் தன்னந்துழாய்ன்னு எத்தனை தடவை சாதிக்கிறார்னா 26 தடவை. வெறும் துழாய்ன்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த திவ்ய பிரபந்தத்துல திருவிருத்தத்துல 26 தடவை துழாய்ன்ற வார்த்தை வருது. தன்னந்துழாயும் நிறைய பாசுரங்கள் வருது. எவ்வளவு அழகா பாருங்க, அந்த சைட்ல போட்டிருக்கிற எண்ணிக்கை நம்பர்ஸ் எல்லாம் அந்த அந்த பாசுரத்துக்கான நம்பர். மூன்றாவது பாசுரத்துல தன்னந்துழாய் அழல் போல் அடும் சக்கர தன்னல் விண்ணோர் தொழக்கடவும். அடுத்தது நாலாவது பாசுரம், நாலாவது பாசுரத்துல 2 தடவை வந்துடுது. தன்னந்துழாய்க்கினி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம் அந்தன்னந்துழாய், அதான் குளிர்ந்த அழகி, அதான் அன் தன்னந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்து கொலாம். இதெல்லாம் இனவே ஈர்க்கின்ற சக்கரத்தெம்பெருமான் கண்ணன் தன்னன் துழாய். அவ்வளவு அழகா வருது பாருங்க, கண்ணன் தன்னன் துழாய். வாழியரோ சாரிகை புள்ளர் அந்த அன் தன்னன் துழாய் இறை கூய் அருளார் மாலை மாலை அந்தன்னன் துழாய் கொண்டு சூட்டுமினே அப்படின்னு நிறைய பாசுரங்கள். இதுக்கு மேலேயும் பாசுரங்கள்ல தன்னன் துழாயும் வருது. எதுக்காக இதை எடுத்துன்னு வந்தேன்னாக்கா, அடியனுக்கு ஒரு சின்ன ஆசை, எப்படி ஆழ்வார் ஒரு ஒரு பிரபந்தத்தையும் அந்த நூல் கட்டி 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 எம்பெருமான் கிட்ட சேர்க்கிறாரு. அது மட்டும் இல்லாததுக்கு எவ்வளோ ஆழ்வார் எம்பெருமானுக்கு உகந்தவரா இருந்தார்னாக்க, எம்பெருமான் இவர் சாதிச்ச ஒண்ணு ஒண்ணுத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார் பாருங்க. இங்கேயும் எவ்வளவு அழகா அது ஆச்சாரியர்களும் அதை சுட்டி காட்டுறா நம்மளுக்கு புரியுற மாதிரி இல்லையா. முதற் பிரபந்தமாகிய திருவிருத்தத்தில் ஆழ்வார் பல காலும் தன்னந்துழாய் தன்னந்துழாய் என்றே வாய் வருவினார் ஆதலால் இவ்வாசை தீர தன்னந்துழாய் மாலைகளோட அழகியனாக வந்து சேர்ந்தான் ஆயிற்று அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அதுல இந்த மாதிரி நிறைய கம்பேரிசன்ஸ் ஆச்சாரியர்களால மட்டும்தான் பண்ண முடியும்.
நாவினுள் நின்று மலரும் ஞான கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே, அழிப்போடு அழிப்பவன் தானே. பூவியல் நாள் தடந்தோளன் ஒரு படை ஆழி சங்கேந்தும் காவி நன்மேனி கமல கண்ணன் என் கண்ணின் உளானே. நாவினுள் நின்று மலரும், நாவினிடத்தில் நின்று பரவுகின்ற ஞான கலைகளுக்கெல்லாம் ஞான சாதனமான எல்லா கலைகளினுடையவும் ஆவியும் ஆக்கையும் தானே. உயிரான அர்த்தமும் உடம்பான சப்தமும் தானிட்ட வழக்காம்படி இருப்பவனும் அழிப்போடு அழிப்பவன் தானே. அவத்தினுடைய உற்பத்தி விநாசங்களும் தானிட்ட வழக்காம்படியாய் இருப்பவனும் பூவியல் நாள் தடன் தோழன் பூமாறாத நான்கு பெரிய திருத்தோள்களை உடையவனும் ஒரு படை ஆழி சங்கேந்தும் அத்திருத்தோள்களில் போர் செய்கின்ற ஆயுதங்களாகிய திருவாழி திருச்சக்கரங்களை தரித்து இருப்பவனும் காவி நல்மேனி கருணைதல் போன்று அழகிய திருமேனியை உடையவனும் கமல கண்ணன் செந்தாமரை போன்ற திருக்கண்களை உடையனுமாகிய எம்பெருமான் என் கண்ணின் உள்ளான், எனது கண்ணுக்குள்ளே ஆனான். கலைகள் எல்லாவற்றாலும் காண வேண்டியவனான எம்பெருமான் பிரமாணங்களாலே காண கடவதான தன் வடிவை என் கட்புலனுக்கு இலக்காக்கினான் என்கிறார். ஆழ்வாரோட புலன்களுக்கு இலக்காக்கினான் எம்பெருமான் அவனோட இதுல அப்படின்னு சாதிக்கிறார். சாஸ்திரங்கள் யாவும் ஞானத்திற்கு சாதனமாக அவதரித்தவை ஆதலால் ஞான கலைகள் எனப்பட்டது. அப்படிப்பட்ட சாஸ்திரங்களிலெல்லாம் நாவின் நுனியில் மலர்வனவாதலால் நாவினுள் நின்று மலரும் ஞானக்கலைகள் எனப்பட்டது. இது நம்மளுக்கே வந்து சாத்தியம், நம்மளுக்கு தெரியறது இல்லையா? எம்பெருமான் கிருபா கட்டாட்சம் இருந்தா ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு கலையும் எப்படி மென்மேல வளருதுன்னு தெரியுது. அதை ஆழ்வாரும் சாதிக்கிறார். கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே. கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே. அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோட்டி அமல தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றி உளானே. வரார் மெதுவா மேல வந்தாச்சு. எவ்வளவு அழகா இது நம்ம வந்து நிறைய தடவை அன்வயிச்சிருக்கோம். எம்பெருமானையே பத்திண்டு எல்லா விஷயமும் செஞ்சாக்கா எப்படி அது வந்து ரொம்ப அழகா மாறுறதுன்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ நம்ம திவ்ய பிரபந்தம் சந்தையாகட்டும், திருவாய்மொழி இது மனப்பாட பகுதியாகட்டும், அதுலயே நம்மளுக்கு இது தெரிச்சு கொடுக்குறார் ஆழ்வார் இல்லையா? கமலக்கண்ணன் புண்டரீகாட்சன் என் கண்ணின் உள்ளான், எனது கண்களுக்கு இலக்கானான், காண்பன் காணும் அவனை காணான் என்றான், இதுவரையில் அவனை காணப்பெறாத நான் இப்போது எங்கனே காணப்பெற்றான் என்னில் அப்படின்னு அந்த காண்பனுக்கு அவ்வளோ அழகா ஒரு அர்த்தம் சாதிக்கிறார். இதுவரையில் அவனை காணப்பெறாத நான், யாரு? ஆழ்வாருக்கு. அப்போ நம்மளுக்கு எல்லாம் எப்படி சொல்லணும்? இப்போது எங்கனே காணப்பெற்றான் என்னில், அவன் அப்பெருமான் என் கண்களாலே தனது திருக்கண்களாலே அமலங்கள் ஆக விழிக்கும் அஞ்ஞானம் முதலிய மலங்கள் தொலையும்படி கடாட்சித்து அருளினான், அதனாலே காண பெற்றான் என்பை. காணப்பெற்று என்ன பண்ணான்னா அந்த அஞ்ஞானத்தை போக்கி கொடுக்குறான். இது முதல்லயே சொல்லிட்டார், மயர்வர மதிமலம் அருளினான் எவன் அவன் இல்லையா, அதுலதான் அஞ்ஞானம் திருத்தி இது பண்றார் அப்படின்னு. ஐம்புலனும் மற்றும் உள்ள எல்லா இந்திரங்களும் அவன் மூர்த்தி அப்பெருமானுக்கே விதேயங்கள் ஆயின. அவன் யாதென்னில் கமலத்து நம்பி அயன் தன்னை தாமரையானாயும் ஞானாதி பரிபூர்ணமாய் இருக்கும் அந்த பிரமனையும் கண்ணுதலா நொடும் நெத்தி கண்ணனாகிய சிவபிரானையும் தோர்த்துவிட்ட அவர்கள் முதலாக அமல தெய்வத்தோடு சாத்விகர்களான தேவர்களோடு கூடின உலகங்களையும் ஆக்கி படைக்கும் அவன். ஆக இப்படிப்பட்ட எம்பெருமான் என் நெத்தி உள்ளான், எனது நெத்தியிலே ஆனான். திருப்பி திருப்பி இது வந்துட்டே இருக்கு இல்லையா? எம்பெருமான் நாராயணன் தான் முதல்ல இருந்தான். ரொம்ப அழகா அதுல சாதிக்கிறார். பிரமன் முதலாக பிபீலிகான், பிபீலிகான்னா எறும்பு. எங்க பிரமன் எங்க இருக்கான், எறும்பு எங்க இருக்கான்னு பாருங்க. ஆனா எம்பெருமானுக்கு எல்லாரும் ஒண்ணுதான். பிரமன் முதலாக பிபீலிகா பரியந்தமாக சகல ஜகத்தையும் படைத்தருளின கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளே புகுந்தருளினான். நானும் அவனை என் கண்களார் காணப் பெற்றேன். அவனும் தன்னுடைய குளிர்ந்த அழகிய திருக்கண்களாலே என்னுடைய சகல தாபங்களும் தீரும்படி என்னை குளிர நோக்கி அருளான் என்றான். இப்படியே மற்றுமுள்ள செவி முதலிய கரணங்களாலும் அவனையே அனுபவிக்க பெற்றேன். கண்ணுள்ளே அவன் வந்திருக்க இருப்பு எனக்கு சாத்மித்தவாறே. அவனோட வந்து இருக்கிற அந்த இருப்பு சொல்றாரே, அது இவருக்கு சாத்தியமாயிடுது, அதான் சாத்மித்தவாறே. பின்னை என் நெற்றியுள் நின்று அருளினான் என்றாயிற்று அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார்.
இன்னும் ரெண்டே ரெண்டு பாசுரங்கள். நெத்தியுள் நின்று என்னை ஆளும் நிறை மலர் பாதங்கள் சூடி கத்தை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார் ஒத்தை திரை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சியுளானே. எவ்வளவு அழகான பாசுரம். ஒத்தை திரை அணிந்தானும்னா சந்திரசேகரனாகிய சிவபெருமானும் நான்முகனும் பிரமதேவனும் இந்திரனும் தேவேந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் மற்றுமுள்ள எல்லா தேவர்களும் வந்து கிட்டி நெத்தியுள் நின்று என்னை ஆளும் நிறை மலர் பாதங்கள் சூடி. எல்லாத்துக்குமே சேர்த்துலாம். நெத்தியில் படிந்திருந்து என்னை ஆள்கின்ற மலர் ஒழுங்கமைந்த திருவடிகளை, அது என்ன சாதிக்கிறார்னு பார்க்கலாம். ஏன் மலர் ஒழுங்கமைந்தன்னு சாதிக்கிறார்? தங்கள் தலையிலே சூடிக்கொண்டு கத்தை துழாய் முடிக்கோலம் கண்ணபிரானை செறிந்த திருத்துழாய் ஆகிறவனை அணிந்த எம்பெருமானை தொழுவார் வணங்கா நிற்பர்கள். அத்தகைய பெருமானை, அத்தகைய பெருமை வாய்ந்த எம்பெருமான் எனது உச்சி உளானை, எனது தலையின் மேலே ஆனான். அப்படின்னா என்னது? பிரமன், சிவன், இந்திரன் முதலான மகான்களும் கூட தன்னை பெறுதற்கு சமயம் எதிர்பார்த்து பார்த்து இருப்பதாய் தடுமாறும்படி இருக்கிறவன் தான் என்னை பெருகைக்கு அவசரம் பார்த்து வந்து என் தலை மீது ஏறிவிட்டான் என்கிற. அவசர அவசரமா எம்பெருமான் இவர்கிட்ட வந்து புகுந்துக்கிறார் அப்படின்ற. ஆனா வந்து மத்த தேவர்கள்லாம் என்ன சமயம் பார்த்துதான் இது பண்றா அப்படின்னு சாதிக்கிறார். நெத்தியுள் நின்று என்னை ஆளும் என்பது நிறை மலர் பாதங்களுக்கு விசேஷனம். என்னுடைய நெத்தியிலே, நம்ம நெத்தியில என்ன இட்டுக்கிறோம்? ஊர்துவ புன்றோம்னு சொல்றோம் இல்லையா? ஆர் திருமண் காப்பு, திருமண் ஸ்ரீசூர்ணம் எல்லாம் சொல்றோம். இந்த ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கிறத வந்து தாயாருக்கு சொல்றா. தாயார் திருவடிகள், தாயாரே அந்த ஸ்ரீசூர்ணம் அப்படின்னு. இந்த ஸ்ரீசூர்ணத்துக்கு கீழே தாயார் அமர்ந்துட்டு இருக்கா நம்ம புருவத்துக்கு நடுவுல. அந்த தாயாரை தாங்கிறது தான் நம்ம இந்த ஊர்துவ புன்றம் வந்து இந்த ஸ்ரீசூர்ணம் இது திருமண் காப்பு இட்டுக்கிறோம் இல்லையா? திருமண் காப்பு வந்து ரெண்டு திருவடிகளாம். எம்பெருமானோட ரெண்டு திருவடிகளுக்கு நடுவுல தாயார் அமர்ந்து இருக்கிறதா அர்த்தம். அது என்ன சாதிக்கிறார் இங்க? ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாருங்க, ஏன் வந்து நெத்திக்கு இட்டுக்கணும்ன்றதுக்கு இதுலயே எல்லா அர்த்தங்களும் இருக்கு. என்னுடைய நெத்தியில், அதுவும் என்ன இட்டுக்கணும்ன்றதும் இருக்கு. நெத்தியில நம்ம நிறைய விஷயங்கள் இட்டுக்கிறோம் இப்பெல்லாம், அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு ஆழ்வாரே சாதிக்கிறார். என்னுடைய நெத்தியிலே ஊர்த்வ புன்ற ரூபமாக, இதுதான் ஊர்த்வ புன்றம், இருந்து கொண்டு என்னை ஸ்ரீ வைஷ்ணவ திலக்கனாக ஆக்கிய திருவடி மலர்களை தாங்கள் சூடிக்கொண்டு ஒத்தை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் கண்ணபிரானை தொழுவார் என்கிறார். இதனால் ஆழ்வார் ஹரிபாதாகாரமான ஊர்வ புன்றமே சாத்திக் கொண்டிருந்தவர் என்பதும் அதுதான் ஏகபாதாகாரம் அன்று, அது ஒண்ணுதான் கரெக்ட், என்ன சாத்திக்கலான்றது. பாதத்வயாகாரம் என்பதும் ஸ்பஷ்டமாகும். பாதத்வயாகாரம்னா என்ன நம்ம இட்டுக்கலாம், அந்த எம்பெருமானோட பாதச்சாயாவும் தாயாரையும் தான் நம்ம இட்டுக்க முடியும் அப்படின்றதுக்கு ரொம்ப அழகா இங்க சாதிச்சிருக்க. இங்க ஒரு ஆன் அ லைட்டர் நோட்டுன்னு சொல்ற மாதிரி பாதத்வயாகாரம் அடியன் முதல் முதல்ல இந்த வார்த்தைய புரிஞ்சுக்கிறதுக்காக அடியனும் அடியன் குமாரத்தையும் பேசிட்டு இருக்கும்போது திருப்பாதங்கள் பாதம் புரிஞ்சிருக்கு. துவயான்றது அவளும் வந்து நிறைய நம்ம வேல்குடி சுவாமியோட இது நிறைய கிஞ்சித்காரம் அந்த ஷார்ட்ஸ் போடுவார் இல்லையா சுவாமி, அதை நிறைய என் பணியில கேட்பா. துவயான்றது அவ விஐஏ வியான்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, எம்பெருமான் பாதங்கள் மூலமா தாயார் எடுத்துக்கிறோமா. அவ சொல்றா காரம்ன்றது உனக்கு ஞாபகம் இல்லைனாக்கா நம்மளுக்கு எல்லாருக்கும் இப்போ வருது ஸ்ரீ ஜெயந்தி வரப்போறது, அதனால நம்மளுக்கு காரங்கள் கார பண்டங்கள் நிறைய இருக்கும். ஆனா அந்த காரம் இல்ல, கிஞ்சித் காரம்னு ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு ரொம்ப அழகா அவளுக்கு புரிஞ்சபடி அவ சொன்னா. பாதத்வயா காரம் என்பதும் ஸ்பஷ்டமாகும் அப்படின்னு ரொம்ப அழகா சாதித்தார். எல்லாத்துக்கும் ஆழ்வார் பாசுரங்கள்லயே வந்து பதில் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியறது இல்லையா. கொஞ்சம் பொறுமையோட கேட்டோம்னா அன்வயிச்சோம்னா எல்லாத்துக்குமே பதில் இருக்கு. கடைசி நிகமன பாசுரம், உச்சியுள்ளே நிற்கும் தேவ தேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன் இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமே. உச்சியுள்ளே நிற்கும் கீழ்ப்பாட்டிற்கூறியபடி என் தலை மீது இருப்பவனும் தேவ தேவர்க்கு தேவாதி தேவனும் கண்ணபிரார்க்கு கண்ணனாக திருவவதரித்தவனுமான பெருமானுக்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி தன் பக்கலிலே அவன் பண்ணின ஆதரத்தை தாம் அறிந்தபடியை திருவுள்ளத்திலே பட அறிவித்து அவன் வந்துட்டான்னு திருவுள்ளத்துக்கு சொல்லிக்கிறார், அறிவுற்றார் ஆழ்வார். அதுதான் இச்சையுள் செல்ல உணர்த்தி இவையும் ஓர் பத்து வண்குருகூர் சடகோபன் சொன்ன ஆயிரத்துள் இப்பத்தும் இவையும் ஓர் பத்து, இந்த அத்விதீயமான 10 பாசுரங்களையும் எம்பிரார்க்கு எம்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்ய ஒரு கால் விண்ணப்பம் செய்யும் அளவில் அடைச்சதுன்னா நீள்கழல் என்னது உலகம் அளந்த நீண்ட திருவடிகளாக அந்த அந்த திருவடிகளாவனவை நிச்சலும் எப்பொழுதும் சென்னி பொறுமே. என்ன சொல்றார், தலையிலே வந்து சேரும். திருவிக்கிரம அவதாரத்துல நம்ம இல்லைன்னா கூட இந்த 10 பாசுரம் சேவிச்சுட்டோம்னா எம்பெருமான் அந்த திருவிக்கிரம அவதார திருவடி அந்த நீழ்களை நம்ம என் தலைமையில வைன்னு சொல்றாரு. அந்த மாதிரி நம்ம தலையில அவர் வந்து ஆசிரியிக்கிறார், எம்பெருமான் வந்து ஆசிரியிச்சுக்கிறார் அப்படின்னு சாதிக்கிறார். இத்திருவாய்மொழியை எம்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்வார் தலையிலே அப்பெருமானது திருவடிகள் நாடோறும் வந்து சேரும் என்று பயனுரைத்து தலை கட்டுகிறார். கீழே தம்முடைய ஒவ்வொரு அவயவத்திலும் முறையே வந்து சேர்ந்து முடிவாக முடி மீது வந்து சேர்ந்த பெருமானுக்கு இனி எங்கும் போக கிடமில்லை என்பது தோன்ற உச்சியுள்ளே நிற்கும் என்கிறார். எப்படி உச்சியுள்ளேனா, அமரர்களோட தலை திருத்தலை வந்து எம்பெருமான் திருவடி கீழே இருக்கான். அந்த அமரர்களோட ஒரு படி மேலா ஆழ்வாரை கருதி இப்ப எம்பெருமான் திருவடி ஆழ்வார் தலைமையில இருக்கு அப்படின்னு சாதிக்கிறார். அமரர் சென்னி பூவான எம்பெருமான் என் சென்னிக்கு அப்பால் போகக்கிடமில்லை என்று துணிந்து இங்கே படுகாடு கிடக்கின்றான் என்கை. என் உச்சியுள்ளே நிற்கையாலே தான் தேவதேவனாயினான் என்பதும் ஆழ்வாருக்கு விலட்சதம் என்க. தேவதேவனாய் இருக்கின்ற தான் என் உச்சியுள்ளே நிற்பதை ஒரு பேராக கருதுகின்றான். இது என்ன கருதுகின்றானே, இது என்ன சீலம், என்ன சீல குணம் எம்பெருமான்து என வியந்தவாருமாம் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். இதுல ரொம்ப அழகா வந்து மணவாள மாமுனிகளும் வந்து திருவாய்மொழி நூத்தந்தாதியில ரொம்ப அழகா இந்த 10 பாசுரத்துக்கு ஒரு பாசுரம் சேவிக்கிறார். இவை அறிந்தோர் தம் அளவில் ஈசன் உகந்தாற்ற அவயவங்கள் தோறும் அணையும் சுவை அதனை பெற்று ஆர்வத்தால் மாறன் பேசின சொல் பேச மால் பொற்றால் நம் சென்னி பொறும் அப்படின்னு. அதுதான் நம்ம இப்ப சாதிச்சோம் இல்லையா? சர்வேஸ்வரன் தன்னுடைய அந்த முன்னாடி இந்த பதிகத்திலேருந்து நேர்மை போன்ற ஒரு ஒரு குணங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல வந்து இந்த பதிகத்துல வந்து ஒவ்வொரு அவயவத்திலும் ஆனந்தமாக கூடுறான் எம்பெருமான் ஆழ்வாரோட. அத வந்து மிகுந்த ஆனந்தத்துடன் ஆழ்வார் அருளி செய்கிறார். இப்படி ஆழ்வாரோட ஸ்ரீ சுக்திகளை சொல்லவே சர்வேஸ்வரனின் திருவடிகள் நம் தலையில் வந்து சேரும்னு தலை கற்றார் மணவாள மாமுனிகளும். அடி ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.